தமிழகத்துல வெவ்வேறு பகுதியில் நடந்த என்னோட நண்பர்கள் திருமணத்துக்காக 24 மணி நேரத்துல 1000 கிலோமீட்டர் பயணம் செய்தேன்னு இணையத்துல போடுறப்ப கார்ல சொகுசா போயிருப்பேன்னு ஒரு சிலர் அசால்ட்டா சொல்லிவிட்டாங்க. அதுக்காகவே இந்த வீடியோ போட்டே ஆகணும்னு நினைச்சேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் சுபாஷ். இதுல முதல் திருமண ஸ்பாட் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கம். இதற்காக சென்னையில இருந்து ஈரோடுக்கு ஏற்காடு எக்ஸ்பிரஸ்ல பிடிச்சு போனோம். இதோட தூரம் 396 கிலோமீட்டர். ஈரோடு நகரத்துக்கு முதல் தடவை போறேன். ரயில் நிலையமும் சரி, சுற்றுப்பகுதிகளும் சரி, திருச்சிக்கு அடுத்து என் பார்வைக்கப்பட்ட சுத்தமான தலங்களா அருமையான மெயின்டெனன்ஸோட இருந்தது. அங்கிருந்து ஃபர்ஸ்ட் டவுன் பஸ்ஸை பிடிச்சி ஈரோடு பேருந்து நிலையம் சேர்ந்திருந்து அங்கிருந்து திருப்பூர் பிரைவேட் பஸ்ல பெருந்துறைக்கு டிக்கெட்டை எடுத்து இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலன்னு இளையராஜா மெட்டோட டிரைவர் பிளேலிஸ்ட் கேட்டுட்டே போய் இறங்கணும். இதோட தொலைவு அரௌண்ட் 20 கிலோமீட்டர். அங்கிருந்து திருமண மண்டபம் ஒரு 5 கிலோமீட்டர். அதற்கு நண்பர் அண்ணன் வினோத்தோட ஏற்பாடுல கார் அனுப்பியிருந்தாங்க. பாலம் வேலை, விபத்து, டீ கடைன்னு உள்ளூர் கதைகளை கேட்டுட்டே மண்டபத்துக்கு வந்து சேர்ந்து அங்கிருந்து ரூம்ல ரெஃப்ரெஷ் ஆயிட்டு அருமையான காலை டிஃபனை முடிச்சுட்டு அண்ணனை பார்க்க போனோம். வினோத்தனா எனக்கு எப்படி பழக்கம்னா, என்னுடைய அலுவலக நண்பர் பிளஸ் சென்னை பெருங்குடி பகுதியில் ஒரே வீட்டுல பேச்சுலர்ஸா தங்கி பணிபுரிந்தோம். அவருடைய திருமண முகூர்த்தம் மறுநாள் தான். ஆனா எனக்கு தவிர்க்க முடியாத நிகழ்ச்சி சென்னையில மறுநாள் இருந்தனால நான் இந்த நாளே வந்தேன். அதுவும் இல்லாம இந்த நிகழ்ச்சி பேர் திருமண சீர். கொங்கு பெல்ட்ல இது ரொம்ப ஃபேமஸ் போல. அண்ட் நம்ம மக்கள் இந்த சீர் நிகழ்ச்சிக்கு தான் ப்ரோ முகூர்த்தத்தை விட ரொம்ப ஆர்வமா இருப்பாங்கன்னு வினோத் ப்ரோ சொல்றதுக்கு ஏத்த மாதிரி இது சீர் விழாவா இது திருவிழாவான்னு யோசிக்கிற அளவுக்கு முதல் தடவையா அங்க வித்தியாசமான பல அம்சங்களை பார்த்துட்டே இருந்தேன். இந்த எல்லா வேடிக்கைகளையும் ஒரே வீடியோல அடக்க முடியாது. சோ அடுத்த வீடியோ இந்த ஆரவார கொங்கு நாட்டு சீர் நிகழ்ச்சி பற்றி வரும். சோ ஃபார் 420 பிளஸ் கிலோமீட்டர் பயணம் செய்திருக்கோம். அதோட தொடர்ச்சியும் வரும். அந்த காணொலியில் உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.